அவதாரத்திலேயே ரொம்ப சக்தி வாய்ந்த அவதாரம் எதுன்னு தெரியுமா? ஷரப அவதாரம் தான். இந்த ஷரப அவதாரங்கிறது ஐந்தாவது அவதாரமாகவும் சிவனோட மிகவும் சக்தி வாய்ந்த அவதாரமாகவும் கருதப்படுது. எதுக்காக சிவன் இந்த ஷரப அவதாரத்தை எடுத்தாரு? ஷரப அவதாரத்துல சிவபெருமானோட தோற்றம் எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு கதையில நம்ம பார்க்க போறோம். விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து ஹிரண்யன் அப்படின்ற அசுரனை கொன்ன கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த ஹிரண்யனோட இளைய சகோதரனான ஹிரண்யகசிபு அப்படின்ற அரசன் விஷ்ணுவை பழி வாங்குறதுக்காக சிவபெருமானை வேண்டாரு. ஹிரண்யகசிபுவோட வலுவான நம்பிக்கையை பார்த்து மயங்கிய சிவபெருமான் அவர் முன்னாடி காட்சி அளிச்சு உனக்கு என்ன வரம் வேணுமோ கேளு அப்படின்னு கேட்கிறாரு. ஹிரண்யகசிபுவும் தாம் அழியாம இருக்க விரும்புறதாக சொல்றாரு. ஆனா உலகத்துல இருக்கிற எல்லா உயிரினங்களுமே ஒரு நாள் இறக்கணும் அப்படிங்கிறதுனால சிவபெருமான் அவரோட விருப்பத்தை மறுத்துட்டாரு. வேற ஏதாவது உனக்கு விருப்பம் இருந்தா கேளு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. உடனே ஹிரண்யகசிபு அற்புதமா ஒரு யோசனையை பண்ணி புத்திசாலித்தனமா ஒரு வேண்டுதலை முன்வைக்கிறான். என்ன மனிதனோ மிருகமோ கொல்லக்கூடாது, காலையிலயும் சாகக்கூடாது, இரவும் சாகக்கூடாது, நிலத்திலும் சாகக்கூடாது, வானத்திலும் சாகக்கூடாது, எந்த ஒரு ஆயுதத்தாலும் கொல்லப்படக்கூடாது, அரண்மனைக்கு உள்ளேயும் சாகக்கூடாது, அரண்மனைக்கு வெளியேயும் சாகக்கூடாது அப்படின்ற வரத்தை தான் சிவபெருமான்கிட்ட கேட்குறான். சிவனும் அவன் கேட்ட வரத்தை கொடுக்குறாரு. பல வருடங்கள் செல்லுது. இப்ப ஹிரண்யகசிபுவின் விருப்பம் உண்மையா மாறுறதுக்கான நேரம் வருது. மகாவிஷ்ணு தன்னோட நரசிம்ம அவதாரத்தை எடுக்கிறாரு. அந்த அவதாரத்துல பாதி மனிதனும் பாதி சிங்கத்தின் வடிவமும் கொண்ட உருவமா இருக்காரு. நரசிம்மர் ஹிரண்யகசிபுவை தூக்கி அரண்மனை வாயில் படியில வச்சு தன்னோட மடியில கிடத்தி மாலை நேரத்துல தன்னுடைய நகங்களால அவரோட வயித்தை கிழிக்கிறாரு. ஹிரண்யகசிபுவை கொன்னதுக்கு அப்புறம் கூட நரசிம்மரோட கோபம் தணியவே இல்லை. தன் முன்னாடி வர உயிரினங்கள் எல்லாம் வதம் செய்ய ஆரம்பிக்கிறாரு. அதனால தேவர்களும் மனிதர்களும் தங்களுக்கு உதவுமாறு சிவபெருமான்கிட்ட வேண்டாங்க. சிவனும் பார்வதியும் தன்னோட அவதாரங்களான வீரபத்ராவையும் மகாகாளியையும் அனுப்புறாங்க. ஆனா அவங்களெல்லாம் நரசிம்மர் ஒரே நொடியில தோற்கடிக்கிறாரு. பூமி இப்ப நரகத்தை விட மோசமா மாறுது. இதுக்கு மேலேயும் பொறுமையா இருக்கக்கூடாதுன்னு நினைச்ச சிவபெருமான் இப்பொழுது அவர் ஒரு அவதாரத்தை எடுக்கிறாரு. ஒரு மாபெரும் மனித உடல்ல சிங்கத்தோட தலை, 10 கைகள் மற்றும் பெரிய கழுகோட ரெக்கைகள் இருக்கிற மாதிரி ஒரு அவதாரம். ஷரபா அப்படின்னு சொல்ற இந்த அவதாரமானது மனிதன், சிங்கம் மற்றும் பறவையின் கலவையாக கருதப்படுது. மிகவும் சக்தி வாய்ந்த அவதாரத்தை எடுக்கிறாரு.
ஷரப பகவானுக்கும் நரசிம்மருக்கும் இடையில பிரபஞ்சமே அதிர்ற மாதிரியான சண்டை தொடங்குது. அப்பொழுது நரசிம்மர் கந்த பெருண்டா அப்படின்னு இரண்டு தலைகளை உடைய கழுகு போன்ற ஒரு மாய உயிரினத்தை உருவாக்குறாரு. ஷரபா அவர்கள் இருவருடனும் ஒரே நேரத்தில் சண்டையிட முடியாது. அதனால பார்வதி தேவி நரசிம்ம தேவி அவதாரம் எடுத்து கந்த பெருண்டாவை வதம் செய்யறாங்க. சரபன் நரசிம்மரை தன் கையால் தூக்கி கொண்டு பூமிக்கு வெளியே பறக்கிறாரு. அப்ப நரசிம்மருக்கு மூச்சு விட முடியாம தூங்கி போயிடுறாரு. அப்ப நரசிம்மர் கொஞ்ச நேரத்துல சாந்தி அடைகிறாரு. விஷ்ணு இப்ப மீண்டும் தன்னுடைய அசல் வடிவத்திற்கு வந்து ஹிரண்யகசிபுவின் தன் மகனா ஏத்துக்கிறாரு.